தோசைக்கும் இட்லிக்கும் ஒரு டேஸ்டியான தக்காளிசட்னி பார்க்கலாமா? இந்த தக்காளிசட்னி நிறைய பேருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கலாம். செய்ய தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுந்து, காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய். நான் வந்து ரெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் காரமாகவே இருக்கும். இதை வந்து நம்ம பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃப்ளேம் அதிகம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கருகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது வந்து பொன்னிறமாக ஆனதும் உங்களுக்கு சி வேணும்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அது டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கின பிறகு நம்ம ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். இது எல்லாமே நமக்கு நல்லா வதங்கிய பிறகு நம்ம தேவையான உப்பும் பெருங்காயத்தூளும் சிறிது சேர்த்து அதுக்கப்புறம் இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டோம்னா நமக்கு வந்து இந்த தக்காளிசட்னி ரெடி ஆகிடும். இது வந்து நான் ஏற்கனவே முடக்கத்தான் தோசை வீடியோ போட்டிருப்பேன். அந்த முடக்கத்தான் தோசைக்கு இந்த தக்காளிசட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா தோசைக்குமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.